அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வேதமரை குர்ஆனை மனனம் செய்தல் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதி அல்லாஹுமா அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலம் அவர்கள் கூறினார்கள் குர்ஆனில் சிறிதளவு கூட தன் உள்ளத்தில் பதிய வைத்திருக்காதிருப்பவர் பாலடைந்த வீட்டை போல் உள்ளவர் இந்த செய்தி அல்ஜாமியர் என்ற நூலிலே இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு உள்ளங்களிலேயும் வேதமறை குரானுடைய வரிகள் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படி பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த உள்ளம் ஒளி பெறுகிறது எந்த உள்ளத்தில் குரானுடைய வசனங்கள் அறவே பதியப்படாமல் இருக்கின்றனவோ அந்த உள்ளம் பாலடைந்து போன ஒரு வீட்டுக்கு ஒப்பானது பாலடைந்த வீடு எப்படி யாருக்கும் பயனற்றிருக்கின்றனவோ அதுபோன்று அவருடைய உள்ளம் ஆகிவிடும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது அல்லாஹ தூதர் சல்லல்லாஹ் சலம் அவர்கள் கூறினார்கள் குரானை ஓதி அதன்படி செயலாற்றக்கூடிய நம்பிக்கையாளர் எலுமிச்சை பழத்தை போன்றவராவார் அதன் சுவையும் நன்றாக இருக்கும் வாசனையும் நன்றாக இருக்கும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சகைகுள் புகாரியிலே ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உலகத்தில் நம்மை படைத்த ரஷகனால் இறக்கி அருளப்பட்டிருக்கக்கூடிய வேதங்கள் அந்த வேதங்கள் இன்றைக்கு யாருடைய உள்ளங்களிலேயுமே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிலையில் இல்லை ஏன் அந்த வேதங்கள் இறக்கியரளப்பட்ட அந்த காலத்தில் கூட அதை விரல்விட்டு எண்ணுகின்றவர்கள்தான் பதிவு செய்து வைத்திருந்தார்கள் இன்னென்ன நபர்கள் இந்த வேதத்தை மலரமிட்டிருக்கிறார்கள் என்று தெளிவாக சொல்லிவிட முடியும் ஆனால் அல்லாஹுடைய தோதர் சல்லல்லாஹ்ஹை வசல்லம் அவர்கள் மூலமாக அவர்கள் வழியாக இந்த சமுதாயத்திற்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய வேதமறை குரானை சதா இஸ்லாமிய குடும்பங்களில் பார்த்து படிப்பது படித்தவைகளை அப்படியே மனதிலே பதிய வைத்துக் கொள்வது மனப்பாடமிட்டுக் கொள்வது என்கின்ற ரீதியிலே இன்றைக்கு பல கோடிக்கணக்கான ஹாஃபில்கள் அதாவது குரானை மனநேமிட்டவர்கள் இருக்கின்றார்கள் இது வேதங்களிலே எந்த வேதத்திற்குமே இல்லாத ஒரு சிறப்பு சர்வசாதாரணமாக ஒரு குக்கிராமமாக இருந்தால் கூட அங்கு ஒருவர் இஸ்லாமியராக இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு குரானுடைய அத்தியாயங்களிலே சில அத்தியாயங்கள் மனப்பாடம் இருக்கும் ஏன் குரானை முழுமையாக மனநமிட்டவர்கள் கூட இருப்பார்கள் இப்படியே காலங்காலமாக இந்த வேதமறை குரான் இஸ்லாமிய உள்ளங்களிலே ஆழமான இடத்தை பதிய வைத்திருக்கிறது என்கின்ற ரீதியிலே இந்த வேதமறை குரானை உள்ளத்தில் பதிய வைப்பதன் மூலமாக உள்ளம் பெறுகின்றது என்பதோடு மாத்திரமல்லாமல் நாளை வறுமைய நாளிலே வேதமறை குரானை மனநமிட்டவர்கள் சங்கைப்படுத்தப்படுவார்கள் மேன்மைப்படுத்தப்படுவார்கள் என்கின்ற எல்லாம் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஒவ்வொரு குடும்பத்திலேயும் இந்த குரானை மனப்பாடம் செய்த ஒரு ஹாஃபில்கள் உருவாக்குகின்ற அளவுக்கு உண்டான விசுவாசத்தின் நிலைப்பாட்டை இஸ்திரப்படுத்தி வைப்பானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து